இது மாதிரி படங்கள் வரணும். சசிகுமார் அண்ணன் வந்து நடிக்கிறத விட இது மாதிரி படங்கள் அவர் இயக்கணுங்கிறதும் இதுவும் ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கு. அதை நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. படம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. என்ன சொல்லணும்னா, இப்படி படங்கள் வர்றது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. சமீப காலங்களாக தமிழ் சினிமாவில் வந்து இப்படி ஆரோக்கியமான படங்கள் வர்றது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. nandhan எப்படி இருக்குன்னா, உண்மையான ஒரு வழிகளை வந்து இன்னமும் தென் மாவட்டங்கள்லையோ நிறைய இடங்கள்ல நடக்கிற ஒரு விஷயத்த இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஆனாங்கன்னா அவங்கள வந்து மத்தாக்கள் நடத்துகிற விஷயங்களை வந்து தத்ரூபமாக உண்மையின் அடிப்படையில் எடுத்திருக்கு அந்த படம். இயக்குனருக்கும் சரி, இதில் நடித்த சசிகுமாரனுக்கும் சரி, இப்படி ஒரு படத்தை நடிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் தைரியம் வேணும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
1 hour 15 minutes தான் படம். எங்கேயாவது போர் அடிச்சிடா ப்ரோ? அந்த ஸ்லோ அந்த மாதிரி ஏதாவது
ஆனால் இது வழிகள், நான் இதில் போர் அடிக்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை.
போர் அடி.
என்னென்னா, இது பெரிய ஒரு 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 இனத்தோட வழியை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம போர் அடிக்கிறக்கோ இதுக்கோ கிடையவே கிடையாது. சினிமாங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் கிடையாது. இது நம்ம சமூகத்துக்கு வந்து ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தளமாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம்.
மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதான் சொன்னேன், உணர்வுபூர்வமாக இருந்தது. இது மாதிரி படங்கள் வரணும். சசிகுமார் அண்ணன் வந்து நடிக்கிறத விட இது மாதிரி படங்கள் அவர் இயக்கணுங்கிறதும் என்னுடைய ஒரு கண்டிப்பாக இப்போ சமீப காலமாக அவர் தேர்ந்தெடுக்கிற படங்கள்லாம் வந்து கமர்ஷியலை தாண்டி வந்து இந்த மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிறதுல வந்து ஒரு ஆணித்தனமான விஷயத்தை அவர் மூவ் பண்ணிட்டு போகிறாரு.
அயோத்தியும் ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் எடுத்திருந்தாங்க. கருடன்லேயே ஒரு நல்ல ரோல் பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பாக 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 அவரோட படங்கள் வந்து அப்படிதான் சிறப்புமிக்க படங்களாக போயிட்டுருக்கு. இன்னமும் அவருடைய கெரியர் வந்து இன்னும் சிறப்பாக அமையணுங்கிறது தான் என்னோடய வாழ்த்துக்களாக இருக்குது. நன்றி.
ஒரு 2 மணி நேரத்துல அவர் சொல்ல வந்ததை கரெக்டா சொல்லி அது புரிஞ்ச மாதிரி இருக்கு. இல்ல இன்னும் கொஞ்சம் அது.
அதாவது எல்லா படங்களும் சொல்கிற மாதிரி தான் இதுவும் ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கு. அதை நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் என்ன சொல்ல முடியுமோ அதை வந்து இந்த சினிமா சொல்லியிருக்கு. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கு, தத்ரூபமாக சொல்லியிருக்கு. இந்த சினிமாக்காக பிரம்மாண்டத்தெல்லாம் பண்ணாமல் அவங்க ரொம்ப சிறப்பான முறையில் சொல்லியிருக்காங்க எளிய நடையில். இது மக்கள்கிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் சேரணும். எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுங்கிறது தான் ஒரு ஆடியன்ஸாக என்னோடய விருப்பமாக இருக்குது.
ஓகே.